ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, நானும் நண்பர்களும் சேர்ந்து ஆட்டோவால இருக்கிற இந்த குழிப்பந்தாட்டத்தை விளையாட போனோம். அதாவது golf விளையாட போனோம். இந்த துடுப்பாட்டம், குழிப்பந்தாட்டம், அடிப்பந்தாட்டம் இதெல்லாம் நமக்கு சலிப்பாட்டங்கள்ப்பா. நமக்கு இதெல்லாம் சரி வராது. நமக்கு அதிவேக பந்தய போட்டிகள் தான் சரி வரும். இருந்தாலும் நண்பர்கள் கூட போய் விளையாடுறது அப்படின்றது சிறப்பா இருக்கும். அதனால தான் போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு மகிழுந்து பின்னாடி ஒரு பூவை சூட்டி இருக்காங்க. எங்க வச்சிருக்காங்க பத்தியில பூவை பூவை கூல வச்சிருக்காங்க. யார் என்ன எங்க வச்சிருந்தா நமக்கு என்னப்பா, நம்ம வேலையை பார்ப்போம். நாங்க போக வேண்டிய இடம் கொஞ்ச நேரத்திலே வந்துருச்சு. அங்க போனா நம்ம வண்டி கூட ஒட்டி பிறந்த ரெட்டை பறவை மாரி ஒரு வண்டி நின்று இருந்துச்சு. இறங்கி போய் பார்த்தா ரெண்டும் ஒரே வண்டி, ஆனா வேற மாதிரி. ஒரே வண்டி ஆனா வேற மாதிரி. நம்ம வண்டியை விட அந்த வண்டி கொஞ்சம் பராமரிப்புல கொஞ்சம் பளபளன்னு இருந்தது. என்ன அவர் வண்டிக்கு பின்னாடி கொஞ்சம் சரக்கெல்லாம் வச்சுக்கலாம், அதுக்கு வழி இருந்தது. நம்ம வண்டியில அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே வகையாரா தான். மற்ற விளையாட்டுக்கு வேணா நேர்மை, எருமை, கருமை முக்கியமா இருக்கலாம். ஆனா குழிப்பந்தாட்டத்துக்கு வேற மாதிரி பொறுமை, மீளும் தன்மை, தாங்கும் தன்மை, இந்த மாதிரி பல மைக்கெல்லாம் மையத்துல வச்சிருந்தாதான் இந்த குழிப்பந்தாட்டத்தை திறமையா விளையாட முடியும். நமக்கு இளமை இருந்தாலே போதும், இந்த விளையாட்டை அருமையா விளையாடுவோம். என்னடா எருமை மாதிரி இருந்துகிட்டு கொடுமையா பேசணும்னு நினைக்கிறீங்க? அடா சும்மா விடுங்க, இதெல்லாம் தற்பெருமை. சரி, வானம் கருமையாகிறதுக்கு முன்னாடி போய் விளையாடிடுவோம் அப்படின்னு போய் பார்த்தா அங்க என்னமோ தேடிட்டு இருக்காங்க. ஓ, அந்த குழிப்பந்தாட்ட குச்சியை தேடிட்டு இருக்காங்க போல இருக்குது. இதை நான் முதல்ல வந்து golf stick, அதாவது குழிப்பந்தாட்ட குச்சி மட்டும் நினைச்சேன். ஆனா அதை குச்சின்னு சொல்லக்கூடாதான், அதாவது ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடாதான், கிளப்ஸ் அப்படின்னு தான் சொல்லணுமா. இந்த கிளப்ஸுக்கு தமிழ் என்னவா இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தா ஒன்னு கழகம்னு வந்தது, இன்னொன்னு தாடின்னு வந்தது. ரெண்டுமே சரி வராதே. சரி, நமக்கு தெரிஞ்ச குச்சி அதையே கூப்பிடுவோம் அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு குச்சியை ஒன்று எடுத்தா அது குழந்தைங்களோட குச்சியாம்பா. குழிப்பந்தாட்டத்தில் நானும் ஒரு குழந்தை தானே அப்படின்னு அதுக்கு அங்க இருக்கிற டேய் போறியா அந்த குச்சியத்தை வாயில விட்டு ஆட்டோவா அப்படின்றாரு. சரி, அந்த குச்சியை எடுத்து அந்த குழிக்குள்ள சொருவிட்டு அங்கிருந்து அடிப்பந்தாட்ட மட்டை ஒன்று எடுத்தேன், அதாவது பேஸ்பால் ஸ்டிக்கு. ஆ, இது நமக்கு சரி வரும். அடா பர்றா, வித்தையெல்லாம் ஜித்தா வருது. நான் தான் இந்த விளையாட்டுல ஒன்னாம் வகுப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம நண்பர்கள்லாம் பயங்கரமா விளையாடுவாங்க போல இருக்குது. அவங்க குச்சி தேர்ந்தெடுக்கிற விதத்துல பார்த்தாலே தெரியல. அப்படி இப்படின்னு தேடி பிடிச்சி ஒரு குச்சியை குட்டி சாத்தா மாதிரி எடுத்துட்டு போனேன் விளையாடுறதுக்கு. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.